ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான 2024 பயிற்சிக்கு உண்டான புது வருட பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருடம் உங்களுக்கு எவ்வாறு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் வெற்றிகரமாக மாற்றிக்கலாம். அது போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆதிகுரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ராசிக்கு வருட கிரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். வருட கிரகங்கள் வந்து என்னென்ன கிரகங்கள் வந்து வெற்றியை தேடி தரத்துக்கு தயாராக இருக்காங்க. ஃபஸ்ட்டு குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. மே மாதத்துக்கு அப்புறம் வந்து ராசியிலே வந்து அமர போகிறாரு. இந்த மே மாதம் வரைக்கும் குரு என்ன பண்ணுவாருனாக்கா 12ஆம் இடம்ன்றது தூக்கத்தை கெடுப்பார். அதுக்கப்புறம் பொருள் விரயங்கள் வரத்துக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். தேவையில்லாத மன உளைச்சல்கள், குழப்பங்களை சிறு சிறுசாக கொடுத்துட்ருப்பார். இந்த குருவால் ஏற்படுறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். மேலும் வந்து அந்த குருவே வந்து உங்களுக்கு சில இடத்த பார்க்கறதுனால அது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். இதனால் வீடு, மனை, வாகனங்கள் சம்மந்தமாகவோ பொருளாதாரம் சம்மந்தமான விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகி வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயத்த இந்த வருடத்தில் வச்சுக்கலாம். மே மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அதன் பிறகு அவருடைய பார்வை வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அதன் பிறகு வந்து அவர் எங்கே பார்த்துட்ருக்காருனாக்கா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல பார்த்துட்ருக்காரு. புது வேலையில் மாற்றம் செய்யணும், சின்ன அதுக்கப்புறம் வந்து வேலை வாய்ப்புகள் ஏதாவது வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நல்லா ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நோய்கள், நாள்பட்ட நோய் வாய்ப்பட்டவங்க வந்து இந்த நேரத்தில் மருத்துவத்தை வந்து சரியான முறையில் அணுகுனீங்கனாக்கா உங்களுடைய நோய் வந்து உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். உங்கள் ராசிக்கு குரு வந்து கிட்டத்தட்ட வந்து 8ஆம் இடத்தையும் பார்வையிடுறாரு. 8ஆம் இடம்ன்றது வம்பு வழக்கு பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள், நீண்ட நாளாக தேங்கி கிடக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் வந்து இந்த மே மாதத்துக்குள்ளே சொல்யூஷன் தேட ஆரம்பிச்சிருங்க. நிறைய பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாமீன் கையெழுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள், யாருக்காவது நம்பிக்கையான நபர்களுக்கு இது பண்ணுறதெல்லாம் பண்ணுறீங்கன்னா மே மாதம் வரைக்கும் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து பண்ணாத இருக்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த வருடத்தில். இதெல்லாம் செய்யுங்க. எது செய்யக்கூடாதோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது சனீஸ்வர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் செய்யறதுக்கு உண்டான முனைப்பு அதிகமாக உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். அதனால் வந்து புது தொழில் செய்யணும், ஏதாவது உங்களுக்கு பாசிட்டிவாக செய்யணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் செஞ்சு வெற்றி அடையுங்க. என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படின்னாக்கா சனி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இரும்பு சம்மந்தமான தொழில், யாரையாவது ஒரு 10 பேர் கீழே வச்சு வேலை செய்யணும்னு நினச்சாலும் செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா பெட்ரோலியம், எண்ணெய் நிறுவனங்கள், இல்லை நீங்கள் ஆயில் சம்மந்தமாக இப்போ உதாரணத்துக்கு வந்து சில எண்ணெய் கம்பெனிலாம் இருப்பார், உணவுல இருந்து இந்த மாதிரி எண்ணெய்கள், தீப எண்ணெயிலேருந்து நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கலாம். மருத்துவத்தையும் நீங்கள் படிக்கலாம். ஆயுர்வேதிக் சம்மந்தமாகவும் யுனானி சம்மந்தமாகவும் இந்த மாதிரி மருத்துவங்களையும் நீங்கள் படிக்கிறதுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் வந்து சனியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில விஷயங்கள். சனி எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னா அதே 4ஆம் இடத்துல தான் பார்க்குறாரு. குரு பார்க்குற இடத்துல பார்க்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமும் ஃபுல்லாகவும் பார்ப்பார்.
இடம் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதாலும் சனியினுடைய தாக்கத்தால் தோய்வு ஏற்படும், சற்று தாமதம் அடையும். குரு பார்வை வளப்படுத்தும். இதனால் வந்து இறை வழிபாடு சனிக்குண்டான பிரீத்தியை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, உங்களுக்கு பாசிட்டிவாக நடத்தி கொடுக்கும். அதே சனி உங்கள் ராசிக்கு வந்து எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்கா 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 12ஆம் இடம்ன்றது உங்களுடைய தூக்க ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. இதனால் என்னன்னாக்கா படுத்தா நிம்மதியாக தூக்கம் இருக்காது, கனவுகள் ஏதாவது வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும், தேவையில்லாத உணர்வுகள் வரும், லேட்டாக தூங்க வைக்கும், காலையில் வந்து எழுந்துக்கிறதுலேயே ஒரு சிரமம் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொதுவாக வந்து இந்த ஒரு வருட காலத்துக்கு இருக்கிறதுக்கு தயாராக இருக்கும். ஏன்னா நம்ம நிம்மதியாக தூங்கினா தான் அடுத்த காலையில் எழுந்து வேலையில் போய் நம்ம வெற்றி செய்கிறதுக்கும் மற்ற விஷயங்கள் செய்கிறதுக்கும் தயாராக இருக்கும். அதனால் தூக்கத்தை ஃபஸ்ட்டு கை வைப்பார். பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் போயிட்டு வர்றது நல்லது. நீங்கள் ஓனாக ட்ரைவ் பண்ணும்போது கவனமாக போயிட்டு வாங்க. யாரையாவது வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்பிக்கையான நபர்கள் மூலயமா பயணிக்கிறது, இல்லை பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, ஃப்ளைட்டில் போகிறது, இந்த மாதிரி விஷயத்த வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லதாக இருக்கும். வண்டி வாகனங்களில் நீங்கள் பயணிக்கும் போது கவனப்படுத்துங்க. அடுத்தது உங்கள் ராசிக்கு வந்து அதே சனீஸ்வர பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் வந்து உங்கள் நண்பர்கள் வகையிலையோ மனைவி வகையிலையோ சில குழப்பத்தையும் சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற பிரகாரம் வேறு எதுவும் இது இருக்காது. தேவையில்லாத பொதுவாக சனியை வந்து உங்களுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தால் தான் பாதிப்பு அதிகமாக கொடுப்பார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்காரு. 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ராகுவால் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயம், வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள், மேலை நாடு சம்பந்தமாக நீங்கள் வேலை செஞ்சுட்டீங்கன்னாக்கா வெளிநாடுக்கு போகலாம்னா இந்த காலகட்டத்தில் ராகுவால் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலை நாட்டு நபர்களோட பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறது இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்யூனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது வந்து இந்த வருடம் முழுவதும் அமர்ந்திருக்க போகிறாரு. குழந்தைகள் மீதும் கவனம் இருக்கணும். கலைகள், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுடைய படிப்பு மற்ற விஷயங்களும் பாசிட்டிவாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் முடக்கங்கள் ஏற்படுறதுக்கு கேது துணையாக இருப்பார். ராகு கேது, அதாவது நீங்கள் பூர்வீக சொத்து வரணும், உங்களுக்கு ஏதாவது தொய்வு ஏற்பட்டிருக்குனாக்கா முடிஞ்ச வரைக்கும் ஒரு காலாஸ்டியோ இல்லை வந்து ராகு கேதுக்குண்டான சின்ன பரிகாரங்களோ நீங்கள் செஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த வருடம் முழுவதும் காத்து கொண்டு இருக்கிறது.